எல்லாம் நம்ம பெரியவங்க சமைச்சிருக்காங்க. முந்நூற்றறுபத்தி முந்நூற்றறுபத்தஞ்சு நாளைக்கு முந்நூற்றறுபத்தஞ்சு கீரை சாப்பிடலாம். அதால் அதெல்லாம் ஒரு பன்னாட்டு கம்பெனிக்கெல்லாம் எடுத்துகிட்டு போகிறாங்க. ஒன்று இருக்குது, அதுவும் ஃபக்குக்கு அது படிக்கலாம். Natural way of farming theory and ப்ராக்டிஸ்ன்னு இருக்கும். புஸ்தகத்தில் ஒன்று எழுதியிருப்பான். உங்கள் ஊரில் வந்து யார் ஐஏஎஸ் ஐஏஎஸ் கூட அந்த தேர்வுகளில் அது படிச்சிருக்க மாட்டார் இல்லைங்களா? அவர் கண்டது க்ரீன் ரெவல்யூஷன் கொஷினரி உட்காந்து டெய்லி பா பார்த்துருப்பார், எழுதியிருப்பார், டிக் பண்ணியிருப்பார், பாஸ் பண்ணிட்டு உள்ளே வந்துட்டுருப்பார். இந்தியாவிலே அதிகமாக மழை பெய்கிற இடம் எதுங்க? சிரபுஞ்சி. உலகத்திலே அதிகமான மழை பெய்கிறது. இந்தியாவும் ஒரு பக்கம் இருக்கு, உலகத்திலே அதிகமான மழை பெய்கிறது. ரொம்ப கம்மியான மழை பெய்கிற இடம் இந்தியாவில் எதுங்க? இல்லைங்களா? வாசிப்பு ரொம்ப முக்கியம். அப்போ தான் நமக்கு என்ன நடந்திருக்குது நம்ம வரலாற்றுலலாம் தெரியும். அதை நோக்கணும்னா பெரும்பாலான புத்தகங்கள் ஆங்கிலத்தில் இருக்கிறது தான் ஒரு பெரிய குறைபாடு. அதெல்லாம் கையில் எடுக்கலை, நிறைய அந்த விஷயத்த கையில் எடுக்கலை. இது இன்ஃபேன்ட் ஸ்டேஜ்னுவாங்க. நம்மளுடைய இது அந்தளவு பொருளாதாரம் அதெல்லாம் நிறைய இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா வந்தனா சிவா நிறைய புத்தகங்கள் எழுதியிருக்காங்க. வந்தனா சிவா நிறைய எழுதியிருக்காங்க. எல்லாருக்கும் தெரியுது வயலன்ஸ் ஆஃப் கிரீன் ரெவல்யூஷன் ஒன்று எழுதியிருக்காங்க. க்ரீன் ரெவல்யூஷன் ஐயாவுக்கு தெரியும், நம்ம பா நம்ம அம்மையன் ஐயா நம்ம போலே. அப்புறம் ஸ்டோலன் ஹார்வெஸ்ட்னு ஒன்று எழுதியிருக்காங்க. ஸ்டோலன் ஹார்வெஸ்ட், திருடப்பட்ட அறுவடை. இங்கே நம்ம பயிரிடாத சில இதெல்லாம் கூட இருக்குங்க, யாருக்குமே தெரியாது. கீரை வகைகள் நீங்கள் பல கீரைகளை தான் சொல்லுவோம், மற்ற கீரைகள்லாம் நம்ம பெரியவங்க சமைச்சிருக்காங்க. முந்நூற்றி அறுபத்தி முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாளைக்கு முந்நூற்றி அறுபத்தஞ்சு கீரை சாப்பிடலாம். அதால் அதெல்லாம் ஒரு பன்னாட்டு கம்பெனிக்கெல்லாம் எடுத்துகிட்டு போகிறாங்க. ஸ்டோலன் ஹார்வெஸ்ட்டுன்னு ஒரு புத்தகம், ஆங்கில புத்தகம், அதுவும் வந்தனா சிவா தான் எழுதுனாங்க. நமக்கு நம்மளை மறைச்சுட்டு சில அறுவடைகள் பண்ணுவாங்க. இடன் ஹார்வெஸ்ட்டுன்னு பேர். மறைமுகமான அறுவடைகள் பண்ணிக்கிட்டே இருந்தாங்க. அது அதெல்லாம் ஆங்கில புத்தகங்கள். அதான் ஒரு பெரிய இது, அதை இது பண்ணலாம். அப்புறம் ஃபக்குக்காவது வந்திருக்கு ஒன் ஸ்டார் ரெவல்யூஷன், ஒரு வைக்கோலின் புரட்சி இல்லைங்களா? அது ஒற்றை வைக்கோல் புரட்சின்னு வந்திருக்கு. அது மொழிபெயர்த்தல், ஆனால் ஃபஸ்ட்டு அட்டம்ப்ட் அது இல்லைங்களா? ஒரு வைக்கோல் புரட்சி, ஒரு வைக்கோலை புரட்சி புரட்சி பண்ணுறது, ஒற்றை வைக்கோல் புரட்சி என்று ஒரு வைக்கோலின் புரட்சி, அதை படிக்கலாம். அப்புறம் ரோட் பேக் டு நேச்சர்னு ஒன்று இருக்குது, அதுவும் ஃபக்குக்கு அது படிக்கலாம். Natural way of farming theory and ப்ராக்டிஸ்ன்னு இருக்கும். புஸ்தகத்தில் ஒன்று எழுதியிருப்பான். உங்கள் ஊரில் வந்து கலசப்பாட்டில் ஒன்று பயிரிடுறப்போ ஒரு அங்கே சூழ்நிலை மாறி இருக்கும். நீங்கள் அதையே பேச முடியாது இல்லையா? வேல்யூ வேறு, டியூன் வேறு இல்லைங்களா? அதால் நீங்கள் அந்த புத்தகம்
ஐயா, அஞ்சாவது ஒரு கடைசியா சொன்ன புத்தகம் பேர்.
natural way of farming theory and practice.
அவங்க ஜெயச்சந்திரனும் பாமையன் சீனியர் எத்தனை வருஷமாக.
நான் உக்காரேன்.
அப்புறம் இவங்களது எழுதியிருப்பாங்க டாக்டர் தரம்பால்து சயின்ஸ் அண்ட் டெக்னாலஜி எயிட்டீன் சென்ச்சுரின்னு அருமையான அருமையான இது ஆல்டர்னேட்டிவ் ஹிஸ்ட்ரி. ஒரு யார் ஐஏஎஸ் ஐஏஎஸ் கூட அந்த தேர்வுகள் அது படிச்சிருக்க மாட்டார் இல்லைங்களா? அவர் கண்டது கிரீன் ரெவல்யூஷன் கொஷினரி உட்காந்து டெய்லி பா பார்த்துருப்பார், எழுதியிருப்பார், டிக் பண்ணியிருப்பார், பாஸ் பண்ணிட்டு உள்ளே வந்துட்டுருப்பார். போட்டித் தேர்வு தானே இல்லைங்களா? அதில் ஒரு மாற்று வரலாறு அதில் இருக்கும். சயின்ஸ் அண்ட் எயிட்டீன்த் செஞ்சுரி, இப்போது எயிட்டீன்த் செஞ்சுரி நீங்கள் பழசுக்கே போக வேண்டியதில்லை. அப்போவே பார்த்தீங்கன்னா உத்தரமேரூர் ஏரிக்கு ஐம்பத்தெட்டு மூட்டை நெல் எடுத்துருக்கிறான். உத்தரமேரூர் ஏரிக்கு ஐம்பத்தெட்டு மூட்டை ஆவணங்கள் இதெல்லாம் பெர்னாட் ரிப்போர்ட் அது. அதில் தான் அவர் தான் அதில் அதிகமாக கொண்டுட்டு வந்தவர் டாக்டர் டாக்டர் தரம்பால். அதெல்லாம் ஆங்கில புத்தகங்கள் இருக்குது. டாக்டர் தரம்பா தரம்பால் பேர் தமிழில் வந்து தமிழில் வந்துட்டு இருக்கப்போ இப்போ கூட குன்னத்தூரை பற்றி வந்திருக்கு. குன்னத்தூர் நம்ம சென்னை பரல குன்றத்தூர் குன்றத்தூருடைய இது வந்திருக்கு. இப்போ ஒரு ரெண்டாயிரத்தி இரநூறு கிராமங்களையும் ஆவணப்படுத்தியிருக்கிறாங்க அந்த காலத்தில். நீங்கள் அதை படிக்கலாம். அப்புறம் ரீகெய்னிங் the freedom சொன்னார் பாருங்கள். சும்மா அந்த கம்பெனியெல்லாம் எதிர்த்துலாம் இருக்க முடியாது. ரீகெய்னிங் the freedom நீங்கள் தான் மறுபடியும் கையில் எடுக்க முடியும். அதுவும் டாக்டர் தரம்பால் எழுதுனது. நீங்கள் இப்போ ஒரு ராபர்ட் கிளைவ் அன்றைக்கி வந்தான் இல்லைங்களா? இப்போ பல ராபர்ட் கிளைவ் இருக்கிறான் இல்லைங்களா? அதுதான் பல உலக வங்கி, ஏடிபி, ஆசிய வளர்ச்சி வங்கி, பல கம்பெனிகள், இவங்களெல்லாம் போராடுறது ரொம்ப கஷ்டம். நீங்கள் தான் நீங்கள் தான் அந்த முடிவு எடுக்கணும். அதுதான் ரீகெய்னிங் the freedom. நீங்கள் வயலன்ஸ் ஆஃப் கிரீன் ரெவல்யூஷன் போல் வயலன்ஸ் ஆஃப் ஃப்ரீடத்துக்கு போக முடியாது. ரீகெய்னிங் the freedom எல்லாம் நம்ம கையிலேயே இருக்குது. அதுவும் டாக்டர் தரம்பால் இருந்தது. அதையும் நீங்கள் படிக்கலாம். நிறைய கிடைக்கிது, மலிவான விலையிலெல்லாம் வந்துடுது இப்போது. எசென்சியல் ஆஃப் தரம்பால்னு இப்போ சின்னதாக வெளியிட்டிருக்காங்க அதை மொத்தம், அதை படிக்கலாம். நீங்கள் கல்வியை பற்றி படிக்கணும்னா எ பியூட்டிஃபுல் ட்ரீன்னு ஒன்று இருக்குது, உங்களுக்கு தெரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன்.
அவர் தரம் பார்த்தார்.
ரொம்ப அருமையான புத்தகம், படிக்க வேண்டிய புத்தகம். நம்ம இதெல்லாம் நீரை பற்றி படிக்கணும்னா டையிங் விஸ்டம்னு ஒன்று இருக்குங்க. அது ஒரு நல்ல டை டாக்டர் அனில் அகர்வால் எழுதுனது. அவங்க அந்த குரூப் சென்டர் ஃபார் சயின்ஸ் என்வரன்மெண்ட்ங்கிற ஒரு குரூப்பு. டை இறந்து விட்ட அறிவு இல்லைங்களா? இறந்து விட்ட அறிவு, டையிங் ஃப்ரீடம், டையிங் விஸ்டம். விஸ்டம்னா அறிவு, நாலேஜ் வேறு அறிவு வேறு இல்லைங்களா? அனுபவத்தில் வர்றது தான் விஸ்டம். அது ஒன்றும் சும்மா எழுத படிக்கூட தெரியாது, நல்லா அறிவு இருக்கும். அது அறிவுன்னு சொல்ல முடியாது, விஸ்டம். அது டையிங் வித் ஞானம். ஞானம் வந்து ஞானம், ஆ ஞானம் என்லைட்மெண்ட், ஞானோதயம். அப்புறம் இன்னொரு புத்தகம் இவங்க தான் Centre for Science Environment environment Down to Earth Down to எர்த்தினுடைய புத்தகம் மேக்கிங் வாட்டர் எவரிபடி பிஸ்னஸ் அப்படின்னு.
down to
மேக்கிங் வாட்டர் எவரிபடி பிஸ்னஸ், தண்ணி எல்லாரும் வியாபாரம், அதுவும் அவங்க தான் எழுது. அந்த ஒவ்வொரு புத்தகமும் ஏறக்குறைய இப்போது அப்போ மலிவு விலை, இப்போ ஒரு ஐநூறு அறநூறுபா இருக்கும், மேலேயே இருக்கும், வாங்கி படிக்கலாம்.
தரம்பாலெல்லாம் அதர் இந்தியா ப்ரெஸ்ஸில் தான்
அதர் இண்டியா அதர் இண்டியா ப்ரெஸ்ஸில் இருக்கும்,
சிலது நெட்டில் கிடைக்குது,
கிடைக்குது.
நெட்டில் கிடைக்கும். சிலது நெட்டில் ஆக்கிட்டாங்க,
ஃப்ரீயாக ஃப்ரீயாக பார்க்கலாம்.
நீங்கள் நெட்டில் ஆக்கிட்டாங்க.
ஆர்தர் காட்டன் புக்கே ஃப்ரீயாக கிடைக்குது.
ஆ ஆத்தர் காட்டன் ஃப்ரீயாக கிடைக்கிது. இதில் என்னென்னா, இந்த டையிங் விஸ்டமில் மழை எவ்வளோ மழை மழை பெய்யுது இல்லைங்களா? இப்போது அதிகமான மழை இந்தியாவிலே அதிகமாக மழை பெய்கிற இடம் எதுங்க?
Cherrapunji,
Cherrapunji. உலகத்திலே அதிகமான மழை பெய்கிறது. இந்தியாவும் ஒரு பக்கம் இருக்கட்டும், உலகத்திலே அதிகமான மழை பெய்யுது. ரொம்ப கம்மியான மழை பெய்கிற இடம் இந்தியாவில் எதுங்க?
ராஜஸ்தான்,
ராஜஸ்தானில், பெக்கானியரில், ஜெய்ஸ்லாமீர் இதெல்லாம். ஆனால் மக்கள் அங்கேயும் வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறான், இங்கேயும் வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறான். அந்த காலத்தில் மொத்த மழையினுடைய மொத்த நாள் எவ்வளோ தெரியுங்களா? நூறு நாள் தான், நூறு மணி நேரம் தான். எவ்வளோங்க?
நூறு மணி நேரம்.
நூறு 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 மணி நேரம் தான். ஒரு ம ஒரு நாளைக்கு இருபத்தி நாலு மணி நேரம் இல்லைங்களா? முப்ப முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாளைக்கு எட்டாயிரத்தி அறநூற்றி எழுபத்தெட்டு மணி நேரத்தில் நூறு மணி நேரம் தான் மழை பெய்யும். இது இது அறிவியல் பூர்வமானது. நூறு மணி நேரம் தான் மழை பெய்யும். இப்போ திருவண்ணாமலை மாவட்டத்துலேயும் மயிலத்துலேயும் அதிகமாக மழை பெஞ்சிருந்தாங்க பாருங்கள். ஒரே நாளில் பெய்கிறது வந்து நூறு மணி நேரம்னா இன்றைக்கி கேட்பாங்க ஊரில், என்னய்யா மழை பெஞ்சிருந்தா காலையிலேருந்து பிசு பிசுத்துக்குன்னு இருந்ததியா, ஒன்றும் பூமி கூட ஊறலன்னுவாங்க. அந்த ஃப்ரீக்குவன்சி இரவு பன்னெண்டு மணி நேரத்தில் ஒரு பத்து மில்லிமீட்டர் கூட பெஞ்சிருக்காது. மூணு மணி நேரத்தில் முந்நூறு மில்லிமீட்டரும் நானூறு மில்லிமீட்டரும் பெய்யுது இல்லைங்களா? ஒட்டு மொத்தமாக கணக்கு எடுக்கிறப்ப பார்த்தீங்கன்னா நூறு மணி நேரம் இந்தியாவில் எந்த இடத்துலையும் ஒன்றா தான் பெய்யும். எடுத்துக்கிற நேரம் தான் வித்தியாசம். இந்த வித்தியாசம் அந்த காலத்து தேதி மழை பெய்ய பெஞ்சிட்டு இருக்கும். ஷெடியூல்டு ரைடுன்னு பேர். ஆவணி ஆறாம் தேதி தேதி மழைன்னுவாங்க. இன்றைக்கி ஒரே நாளில் பெஞ்சிட்டு போகுது. அதுதான் பருவநிலை மாற்றங்கள். இதுதான் மேகம் வெடிக்கிறது போகிறதெல்லாம். இதுக்கு என்னன்றது நம்ம க கையில் எடுக்க வேண்டிய விஷயங்க. அதால் அந்த புத்தகத்தை ரொம்ப அறிவார்ந்த புத்தகம் அது. ரெண்டாவது அந்த புத்தகத்தில் சொல்லியாக சொன்னதுன்னு அது என்னன்றது படிப்பீங்க நீங்கள். இந்த புத்தகத்தில் ஆந்திராவில் பார்த்தீங்கன்னா ரால் ராயல் சீமா ராயல் சீமான்னு வாங்க பாருங்கள். சித்து சித்தூர், குண்டூர், இது கர்னூல், ஓங்கோல் இதுக்கு வந்துடும் கோஸ்டலில். கர்னூல் கடப்பாலாம் வ- வறட்சிக்கு இலக்காகும் பகுதின்னுவாங்க. ராயல் சீமா இல்லை, ராள்ளு சீமா. ராள்ளுன்னா கல்லுன்னு அர்த்தம். கல்லில் போய் சீமை எப்படி, சீமைன்னா வளமான இடம், சிவகங்கை சீமைன்னுவாங்க இல்லைங்களா? எல்லாம் நீரினை நீரினை அறிந்த சமூகம். Highly waterlogi water hydrological wisdom of society. நீங்கள் அந்த இதில் வரும், எல்லாம் படிங்க. ரொம்ப அருமையான புத்தகங்கள், படிங்க. நன்றி.